வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய dear பார்க்க போகிறோம். Dear வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி ஆறு மணி ஷோ பார்க்க போகிறோம். ஆறு மணி ஷோ பார்க்குறதுக்கு முன்னாடி அதே மாதிரி நம்ம நேற்று கொடுத்த நம்பரில் ஒரு அருமையான வின்னிங் இருந்துச்சு. ஏழு அஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரிசல்ட்டு ஐம்பத்தி ஒன்று, அதே மாதிரி எழுநூற்றி எழுபத்தி அஞ்சு. இது ஃபஸ்ட்டு ரிசல்ட்டு. செகண்ட் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நாங்கள் முப்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. இதில் வந்து நம்ம ஒன்றே ஒன்று தான் கொடுத்தோம். ஒன்பது நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். நமக்கு ஒன்பது நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், ஒரு நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம். அப்படி ரெண்டு நம்பருமே நமக்கு கிடச்சிது, டபுள்ஸில் கிடச்சிது. நல்ல ஒரு வின்னிங் தான். ஒன்பது நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தா அது வந்துருந்துச்சு. அதே மாதிரி எட்டு நாலு நாலு ஆறு ரெண்டு இது வந்து நம்ம இன்றைக்கி காலையில் ஒரு மணிக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட். சரிங்களா? இதை நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். எனக்கும் நானூற்றி அறுபத்தி ரெண்டுக்கு ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா இதுக்கு நேர் ஆப்போசிட் மேட்சிங்கான நம்பர் தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பார்க்குறாங்க, பார்க்கலாம். சரிங்களா? அதுக்கு முதல்ல நம்ம பெண்டிங் நம்பர் பார்த்தலாம். பெண்டிங் நம்பர் ரொம்ப முக்கியம். A board, B board, C board. அதாவது ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு எட்டு, பி போர்டில் நாலு, சி போர்டில் ரெண்டு. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பதிமூணு, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் நாலு. அடுத்து மூணாம் நம்பர் எடுத்திங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழு, பி போர்டில் ஆறு, சி போர்டில் வந்து நமக்கு ஏழு. அடுத்து வந்து நமக்கு நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் இருபத்தி ஒன்று, பி போர்டில் மூணு, சி போர்டில் முப்பத்தி மூணு. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் நமக்கு ஜீரோ. சரிங்களா? அடுத்து நமக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் பதினஞ்சு. அடுத்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் ஆறு. அடுத்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் பதினொன்று, சி போர்டில் பதினொன்று. அடுத்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் எழுபத்தி எட்டு. அதே மாதிரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் மூணு. சரிங்களா? இவ்வளோ தான் நமக்கு இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம வந்து ஆறு மணி ஷோவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை இல்லையா? செவ்வாய்க்கிழமை கண்டிப்பாக நமக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நமக்கு என்ன ரொம்ப இன்றைக்கி வந்திருக்க நம்பர் என்ன அடிச்சிருக்கிறாங்க, நானூற்றி அறுபத்தி ரெண்டு. நானூற்றி அறுபத்தி ரெண்டுக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? ஃபஸ்ட்டு வந்து நாலுக்கு ரெண்டு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். யாருக்காச்சும் நாலாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படிங்கிறது மெயினாக பார்த்துங்க. அது இருந்தால் கூட நீங்கள் அப்படியே எடுத்து ப்ளே பண்ணலாம். அதுக்கு ரொம்ப ரொம்ப வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால தான் அது மாதிரி கொடுக்குறோம். யாருக்காச்சும் அந்த மாதிரி நம்பர்கள் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் எடுத்துங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ரெண்டாம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னு தெரியல, தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஏழாம் நம்பர். ஏழாம் நம்பர் நமக்கு பெ பெஸ்ட்டாக தான் இருக்குது. ஏன்னா நாலுக்கு ரெண்டு, நாலுக்கு ஏழுங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு காமனாக பொருந்தக்கூடிய நம்பர் தான். அது போக ப்ளஸ் நம்ம கணக்குலையும் ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படின்னு காமிக்குது. உங்கள் கணக்கில் எது மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் ரெண்டாம் நம்பர் எடுத்துக்கலாம், இல்லை ஏழாம் நம்பர் எடுக்கணும். ரெண்டுமே ஒரே மாதிரி நம்பர் தான். அதனால தான் நம்ம ஒரு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் ரெண்டு நம்பருமே சேர்த்து பவரில் கொடுத்துருக்கோம். புரியுதுங்களா? இப்போ ஒரு நம்பர் வந்து நமக்கு ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னா ரெண்டாம் நம்பர் மட்டுமே அந்த இடத்துல வருமா அப்படின்னா கிடையாது. அதுக்கு பதிலாக என்னுடைய பவர் நம்பர் ஏழாம் நம்பரை நம்ம சேர்த்து தான் கொடுக்குறோம். அதனால் இன்றைக்கி அப்போ ஒரு போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறத நம்ம கணக்கில் வச்சுக்கணும். அது ரெண்டா அல்லது ஏழா அப்படிங்கிற அந்த டிபேட் மட்டும் இருந்தால் போதும். சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி நாலாம் நம்பரை பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி என்ன கிடச்சிதுன்னா ஆறுக்கு ஆறாம் நம்பர் வந்திருக்கு. ஆறுக்கு என்ன வரணும்? ஒன்றாம் நம்பர் வரணும். ஆறுக்கு ஒன்றுன்னு வரலாம். எனக்கு தெரிஞ்ச ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர்றது மாதிரி இருக்குது. யாருக்காச்சும் ஒன்றாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா பாருங்களேன், பெண்டிங்கே இல்லைங்களேங்க, எப்படிங்க வரும் அப்படின்னா அப்படித்தான் வரும். பெண்டிங் இல்லாத நம்பர் தான் வரும். சரிங்களா? அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, ஒரு நம்பர் தள்ளி அஞ்சுன்னு அடித்து போயிடுவாங்க, அவ்வளோதான். வேறு ஒன்றுமே ஆட மாட்டாங்க. எப்பயுமே உங்கள் டியரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வச்ச நம்பருக்குள்ளேயே வைக்கிறது தான் பெனிஃபிட்டு. அதை தாண்டி நீங்களே எக்ஸ்ட்ரா யோசிச்சிங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது, அது வீணாக தான் போகும். சரிங்களா? அதனால் வந்து பேசிக் கான்செப்ட் என்னங்கிறது நீங்கள் பாருங்கள். டியரை பொறுத்த வரைக்கும் ஒரு பேசிக்காக தான் ஆடுவாங்க. என்னென்னா இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏழுக்கு ஒன்பதுன்னு வச்சுக்கலாங்களா, அப்படியே அஞ்சுன்னு வைப்பாங்களா, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒவ்வொரு நம்பர் தள்ளி கூட அப்படியே ஆடிட்டு போயிடுவாங்க. அது மாதிரி ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால தான் நம்ம இந்த மாதிரி கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம என்ன கொடுத்துருக்கோன்னா ஆறாம் நம்பர் கொடுத்துருக்கோம், ஆறாம் நம்பர் தள்ளி ஒரு நம்பர் ஏழாம் நம்பர் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நாலு நம்பர் வந்திருக்கா, நாலு நம்பர் ஒரு நம்பர் தள்ளி அஞ்சாம் நம்பர் வந்துருக்கு. புரியுதுங்களா? இது மாதிரியான கான்செப்டில் தான் அவங்க ஆடுவாங்க. சரிங்களா? அதனால தான் கொடுக்குறோம். அதே மாதிரி சி போர்டு, சி போர்டு எட்டாம் நம்பர், எட்டாம் நம்பர்னால் நம்ம என்ன கொடுக்குறோம்? அப்போ வந்து நமக்கு ஒரு நம்பர் தள்ளி ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆறு, அடுத்து ஏழு, ஏழு, அதுக்கு அடுத்து நம்ம என்ன கொடுத்துருக்கோம் ஆறாம் நம்பர், அவ்வளோதான். இதுக்குள்ளேயே தான் ஆடுவாங்களே தவிர நீங்கள் நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப பெருசாலாம் ஆடவே மாட்டாங்க. மேக்ஸிமம் இதுக்குள்ளேயே வந்துடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். நம்ம ஏ போர்டு பி போர்டு தனித்தனியாக பிரித்து கொடுத்துருக்குறோம். பட் இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டாம் நம்பருக்கான ஸ்ட்ராங்கான வாய்ப்பு இருக்குது, அஞ்சாம் நம்பர் இருக்குது, ஆறாம் நம்பர் இருக்குது, எட்டாம் நம்பர் இருக்குது. சரிங்களா? இதுலேயே வந்து முடிஞ்சிடும். நீங்கள் எதுவும் ட்ரை பண்ணிக்க வேணாம். ஏன்னா இதில் ரெண்டு நம்பர் நம்ம கொடுத்துட்டோம். புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா ஆறு ரெண்டுங்கிற நம்பர் ரிப்பீட்டடாக கொடுத்துருக்குறோம். சரிங்களா? ஒரு நம்பர் தள்ளி அஞ்சு கொடுத்துருக்குறோம். சரிங்களா? அப்போ நமக்கு இதுக்குள்ளேயே மேட்ச் ஆகிறதுக்கு தான் நிறைய சான்சஸ் இருக்குது. நீங்கள் அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். ஏன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போல் கொடுத்துருக்கோன்னா ஒரு பதிமூணு நாளாக பெண்டிங், அஞ்சாம் நம்பர் கொடுத்துருக்கோன்னா அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆறாம் நம்பர் வந்து நமக்கு பதினஞ்சு பத்து அப்படின்னு ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது, அதுவும் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதெல்லாம் ஆல்மோஸ்ட் கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி எட்டு மணி ஷோ, எட்டு மணி ஷோவுக்கு நமக்கு என்ன வந்துச்சு? நூற்றி அறுபது, அதாவது நூற்றி அறுபத்தி பதினாறு ஐநூற்றி நாற்பதுன்னு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஒன்று ஏழ்நூற்றி எழுபத்தி அஞ்சு. சரிங்களா? இப்போ நம்ம இது ரெண்டு நம்பரும் காம்பினேட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். அது போக ப்ளஸ்ஸு நம்ம இன்னும் ரெண்டு நம்பர் சேர்ப்போம். என்ன நம்பருங்க? ஒன்றும் இல்லை, சிம்பிளுங்க. நானூற்றி அறுபத்தி ரெண்டு, அது போக ஏழ்நூற்றி எழுபத்தி அஞ்சு. சரிங்களா? இப்போ இந்த ரெண்டு நம்பருக்குமான சான்ஸும் நம்ம கொடுக்குறோம். அதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா டியரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன பண்ணுவாங்க, ஒரு மணி ஷோ என்னவோ அதுதான் நமக்கு ஆறு மணிக்கும் எட்டு மணிக்கும் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணுவாங்க. ஒரு மணி ஷோ என்னவோ அதை வந்து தொடர்ச்சியாக வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அதுதான் எப்பயுமே டியரை பொறுத்த வரைக்கும். நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு ஷோ ஒரு மணி ஷோ ஓப்பன் பண்ணுறாங்கன்னா ஒரு மணி ஷோ ஓப்பனில் என்ன நம்பர் கிடைக்குதோ அதை எட்டு மணி வரைக்கும் கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அதுதான் வந்து எப்பயுமே டியருடைய பாணி. அதை நீங்கள் மாற்றிடாதீங்க, அது எப்பயுமே மாறவே மாறாது, அது அப்படியே வந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? பட் அதே மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அப்போ நமக்கு இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கும் நிறையவே சான்ஸ் இருக்குது. அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏழுக்கு அஞ்சுங்கிற ஒரு நம்பர் கொடுக்குறோம். சரிங்களா? எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி ஏழுக்கு அஞ்சு, ஏழுக்கு அஞ்சுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? அது மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நாலாம் நம்பர், ரெண்டு நம்பருமே எனக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக தான் இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா திரும்ப வச்ச நம்பரே வைக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படி தான் நம்ம கணக்கு கொண்டு வந்திருக்கோம். அப்படி இல்லை அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, ஏழுக்கு நாலு ஏழுக்கு அஞ்சு இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது நம்பர் தான் நமக்கு இன்றைக்கி ஏ போர்டில் எட்டு மணி ஷோவில் மேட்ச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை தான் நம்ம கொடுக்குறோம். யாருக்காச்சும் எட்டு மணி ஷோவில் அஞ்சு நாலுங்கிற ரெண்டு நம்பர் ஏதாவது வருதான்னு பாருங்கள். என்ன கணக்கு கொடுக்குறோம், இல்லை நாலாம் நம்பர் திரும்ப நமக்கு ரிட்டர்ன் கொடுக்குறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அப்படி ஒரு மணி ரிசல்ட்டை பேஸாக வச்சு மறுபடியும் ஆறு மணி எட்டு மணி ரிசல்ட் ஒரு ட்ரா தள்ளி ஒரு ட்ரா ஆடுவாங்க. நிறைய நீங்கள் வித்தியாசமாக பார்த்தீங்கன்னா எப்போயுமே வந்து ஒரு ட்ரா தள்ளி ஒரு ட்ரா ஆடிருப்பாங்க. எப்போயுமே ஒரு மணி ஷோ என்னவோ அது எட்டு மணி ஷோவில் கொஞ்சம் மேட்ச் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அது மாதிரி ஏதாவது ஆடுறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்கும். அதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. அப்படி வச்சு நீங்கள் ப்ளே பண்ணால் தான் உங்களுக்கு ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி சேம் டைம் பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒன்பதாம் நம்பர், ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழுக்கு ஒன்பதுங்கிற அந்த மெத்தட் நமக்கு வருது. அதே மாதிரி ஆறுக்கு ஒன்பதுங்கிற அந்த ரெண்டு நம்பருமே நமக்கு இங்கே கொஞ்சம் ஃபேவரபுளாக தான் இருக்குது. அதில் மாற்றமே இல்லை. அது மாதிரி ஏதாவது நீங்கள் கணக்கில் வச்சுருக்கீங்க வருதுன்னா கூட எடுங்க. அதாவது நம்ம என்ன நினைக்கிறோம், ஏழ்நூற்றி எழுபத்தி அஞ்சுக்கு நம்ம என்ன கொடுக்குறோம், அதனோட நேர் ஆப்போசிட் நம்பர் நாலு, நேர் ஆப்போசிட் நம்பர் அஞ்சு, ஒரு நம்பர் தள்ளி. புரியுதுங்களா? அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, ஒரு நம்பர் தள்ளி எனக்கு வந்து புரியலைங்க அப்படின்னா அஞ்சுக்கு ஏழுக்கு மேலே என்ன இருக்குது, ஆறு இருக்குது. ஆறை தள்ளி ஒரே ஒரு நம்பர் தள்ளி நம்ம அஞ்சுன்னு கொடுத்துட்டோம், அவ்வளோதான். புரியுதுங்களா? அப்படி தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அந்த கணக்கில் தான் நான் கொடுத்துட்ருக்கேன். அதே மாதிரி எட்டு ஒன்பது, ஒரு நம்பர் தள்ளி ஒன்பது, அவ்வளோதான். எப்போயுமே இப்படி தான் ஆடுவாங்க. நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நீங்கள் நல்லா கவனமாக பார்க்கணும். நீங்கள் பார்த்தீங்கன்னாவே ஈஸி. டக்கு டக்குன்னு நம்ம ஒரு நம்பர் தள்ளி ஒரு நம்பர் தள்ளி தான் எப்போயுமே வந்து விழுகும். எப்போயுமே அந்த கணக்கு தான் நான் கொடுக்குறேன் உங்களுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள், அதே கணக்கில் தான் வரும். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு ரெண்டாம் நம்பர், ரெண்டாம் நம்பருக்கான பேசிக் வாய்ப்பு நேர் ஆப்போசிட் அப்படியே நீங்கள் கொடுத்ததுக்கு நேர் ஆப்போசிட் அப்படியே அவன் மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நேர் ஆப்போசிட் என்னங்க, நம்ம கொடுத்ததுக்கு நேராக நேராக ஏழுக்கு ரெண்டு அப்படின்னு பவரில் அப்படியே அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பவரில் அந்த மாதிரி மற்ற ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம என்ன சொல்கிறோம், இப்படி வரக்கும் வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி மூணாம் நம்பர் சேம் டைம் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சுக்கு மூணு. அப்போ நம்ம அதுலேயும் என்ன பண்ணுறோம், ஒரு நம்பர் தள்ளி மூணுன்னு கொடுக்குறோம், அவ்வளோதான். வேறு ஒன்றுமே இல்லை. அஞ்சு இருக்குது, அஞ்சு தள்ளி மூணுன்னு கொடுக்குறோம், அவ்வளோதான். அப்படி நீங்கள் நானூற்றி இருபத்தி ரெண்டை கணக்கு போட்டாலுமே ஒரு நம்பர் தள்ளி கீழே நம்ம என்ன கொடுக்குறோம், மூணாம் நம்பர் கொடுக்குறோம், அவ்வளோதான். நானூற்றி அறுபத்தி ரெண்டுக்கு மூணு சி போர்டு, அவ்வளோதான். இப்படி தான் கொடுக்குறோம். அதே மெத்தடு தான் இங்கேயும் கொடுக்குறோம். ஒரு நம்பர் தள்ளி நீங்கள் வந்து அந்த ஏழ்நூற்றி அம் ஏழ்நூற்றி எழுபத்தி அஞ்சுக்கு ரெண்டு நம்பர் தள்ளி கொடுத்தா நானூற்றி அறுபத்தி ரெண்டுக்கு ஒரு நம்பர் தள்ளி கொடுத்துருக்கோம், அவ்வளோதான். என்ன கணக்கு ஒன்றுமே புரியலைங்களான்னா நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். நான் அதுதான் அப்படி தான் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு, ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? அதே மாதிரி ஏழாம் நம்பர், ஏழாம் நம்பருக்கான பெனிஃபிட்டான சாய்ஸ் இதில் இருக்குது. சரிங்களா? ஆல்மோஸ்ட் நம்ம இதுக்குள்ளேயே வரக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்கும். யாருக்காச்சும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் நம்ம கொடுத்த ஆல் போர்டு மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இப்போ நம்ம என்ன கொடுக்குறோன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஒன்பதாம் நம்பர் ஸ்ட்ராங்கு, மூணாம் நம்பர் ஸ்ட்ராங்காக வரும். கண்டிப்பாக இது ஆடுவாங்க, ஆடுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதுதான் ரெண்டாம் நம்பர். இதுக்குள்ளே மேட்ச் ஆகிரும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.